வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மனையும் துணையும் அமைந்துவிட்டால், சரியாக அமைந்துவிட்டால் ஒருவன் நிம்மதியாக வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த மனை என்று சொல்லக்கூடிய சொந்த வீடும் துணை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை துணையும் எப்பொழுது எந்த திசையில் எந்த வயதில் எப்படி அமையும், எப்படி அமைந்தால் யோகம் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தா மீன ராசியில பிறந்த உங்களுக்கு தாங்க. ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல பலதரப்பட்ட பதிவுகள் மீன ராசிக்காக தொடர்ந்து பதிவிட்டு கொண்டே இருக்கிறோம். பார்க்காதவர்கள் சேனலில் போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியை பொறுத்தவரை முதல்ல நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நான்காம் வீடு தான் மனையை குறிக்கும், சொத்துக்களை சொந்த வீட்டை குறிக்கும். ஸோ அரசன் முதல் ஆண்டி வரை போராடுவது நிலத்திற்காக, சொத்திற்காக. கால்படி நிலமாவது இருந்துவிட்டால் ஒருவன் கவலை இல்லாமல் வாழ முடியும் இந்த பூமியில். ஸோ போகும்போது நம்ம எதையும் எடுத்துட்டு போக முடியாது, ஆனால் இருக்கும் வரை உரிமையோடு இருப்பதற்கு ஒரு இடம் தேவை. ஸோ அப்படிப்பட்ட அந்த மன யோகம், சொந்த வீட்டு யோகம் உங்களுக்கு எப்போது கிடைக்கும்? அதை குறிப்பது நாலாம் வீடு. மீனத்திற்கு நாலாம் வீடு மிதுன ராசி. அதற்கு அதிபதி புதன் உங்களுடைய மீனத்துல தான் நீசம் அடைகிறார். ஆனா ஏழாம் வீடான கன்னியில் உச்சம் அடைகிறார். அப்போ மீனராசிக்காரங்க முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, திருமண வாழ்க்கைக்கு பின்பாகத்தான் மனை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் அதிகமான முறையில் இருக்குது. சொந்த வீடு கட்டுவதோ வாங்குவதோ திருமண வாழ்க்கைக்கு பின்பாகத்தான் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் நண்பர்களையும் உறவுகளையும் எப்பொழுதுமே நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? ஆனால் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்தாலும் அந்த பூர்வீக நிலத்தில் நீங்கள் வீடு கட்டி குடியிருப்பது வாய்ப்பு குறைவு. அந்நியத்தில் வேறு ஒரு ஊரில் நீங்கள் வீடு கட்டி வாழ்வதே உங்களுக்கு சிறப்பு. மேலும் அந்த மனை அமையக்கூடிய ஒரு திசை அப்படின்னு பார்த்தா புதன் திசை மற்றும் புதன் புத்தி காலகட்டங்கள் மற்றும் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி காலகட்டங்களில் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு ஏற்படும். வயது என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி நான்கு வயது மற்றும் முப்பத்தி ஏழு வயது காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மேலும் நாற்பத்தி நான்கு வயதிலும் அந்த யோகங்கள் வரும். ஸோ அந்த ஒரு வயது காலகட்டத்தை பயன்படுத்திங்க. மேலும் வீட்டு பிரச்சனை இருக்குதுங்க, வீட்டு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, சொத்து பிரச்சனை இருக்குதுங்க, அந்த வீடு நிலத்தினால் ஏற்பட்ட பிரச்சனை இருக்குது, அது எப்போ தீரும், எப்போ வழக்குகள் முடிஞ்சு எங்களுக்கு சொத்துக்கு வரும், இப்படி நிலம் சொந்த வீடு சம்பந்தமான எத்தனை பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் திருவெண்காடு சென்று புதனை வணங்குகின்ற பொழுது திருப்பம் நிச்சயமான முறையில் உண்டு. அதேபோல் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு வஸ்திர தானம், அதாவது ஆடை தானம் செய்து அலங்கரித்து புதன்கிழமை அன்று அபிஷேகம் ஆராதனை செய்துவிட்டு வந்தால் நிச்சயம் உங்களுக்கு இந்த சொத்துக்கள் ரீதியான விஷயங்கள் இருந்து மாறுபடும். உடம்பு ரீதியான பித்தளை, அதாவது பித்தளை உலோகத்தில் மோதிரமோ காப்போ அணிந்து கொள்வது எப்போதும் உங்களுக்கு நல்லது. அதே போல திருமண வாழ்க்கை குறிப்பது ஏழாம் வீடு. மீனத்திற்கு ஏழாம் வீடு கன்னி, அதற்கு அதிபதி புதன்தான். அவர் அங்கேதான் உச்சம் அடைகிறார். அப்போ நிச்சயமான முறையில உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பின்பதுதான் வாழ்க்கையில் திருப்பம் உண்டு. வாழ்க்கை துணை மூலமாக வரவோ அல்லது வருமானமோ அல்லது சொத்துக்களோ கிடைக்கிறது யோகங்கள் உண்டு. வாழ்க்கை துணை உங்களிடம், அதாவது புதன் வந்து உங்க மீனராசியில் நீசம் அடைகிறாரு. ஸோ உங்களிடம் வாழ்க்கை துணையுடைய வாக்குவாதங்கள், பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. மேலும் திருமணம் நடக்காதவர்கள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவர்கள், ஸோ நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், புதன்கிழமை அன்று சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுங்கள். மேலும் புதன்கிழமை அன்று படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான உதவிகள் பண்ணுங்க. எல்லாத்தையும் தாண்டி தாமரை, வெண்தாமரை மற்றும் செந்தாமரை தாமரை மலர்களை முருகப்பெருமானுக்கு, வள்ளி தெய்வானையோடு சமேதமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு செந்தாமரையிலோ அல்லது வெள்ளை தாமரை பூவோ சாற்றி வணங்கிவிட்டு வாருங்கள். தொடர்ந்து ஒரு ஐந்து புதன்கிழமை செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு திருமண தடை விலகி திருமண யோகங்கள் கிடைக்கும். அந்த திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது புதன் திசை அல்லது புதன் புத்தி, சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி, இந்த ஒரு காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். வயது என்று எடுத்துக்கொண்டால் இருபத்தி ஆறு வயதுகளிலும் இருபத்தி மூன்று வயது காலகட்டங்களிலும், மேலும் மீனராசிக்காரங்களுக்கு இரண்டாவது ஒரு வாய்ப்பாக முப்பத்தி இரண்டு வயதுகளிலும் திருமண யோகங்கள் கிடைக்கும். சரிங்களா? மேலும் நடக்காதவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. திருமண வாழ்க்கை சரியாக அமையலை, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கருத்து வேறுபாடு இருக்கு, பிரிந்து கொண்டிருப்பவர்கள் கூட இந்த ஒரு வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா நிச்சயம் ஒன்று சேர்வீர்கள். இதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ மேலும் மனை அமையக்கூடியது ஒரு திசை, அதாவது வீடு இந்த திசையில் அமைஞ்சா நல்லா இருக்கும்னா மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மேற்கோ தெற்கோ முகம் பார்த்து மனை அமைகின்ற பொழுது மிகுந்த யோகம். அதே போல் தெருவின் கடைசி முனைப்பகுதி அல்லது ஆரம்பத்திலேயே வீடு அமைவது ரொம்பவும் நல்லது உங்களுக்கு. ஸோ அதே போல் வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு திசைன்னு பார்த்தா தெற்கு மேற்கு திசைகளில், தென்கிழக்கு தென்மேற்கு இந்த திசைகளில் உங்களுடைய வாழ்க்கை துணை அமைவதற்கு யோகங்கள் அதிகமாகவே இருக்குது. அவங்க எங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க பிறந்த இடமானது நீங்கள் பிறந்த இடத்திலிருந்து தெற்கு தென்மேற்கு தென்கிழக்கு இந்த திசையில் இருப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? இது தெரிந்து புரிந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.